வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செப்டம்பர் தேர்ட் வீக்கு Market எப்படி இருக்க போகுது, வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன, நியூஸ் என்ன, வர வாரத்தில் பொறுத்த வரையும் U S Fed, Bank of Japan, Bank of England இவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது, இவங்களாம் என்ன பண்ண போகிறாங்க, முக்கியமான நியூஸ் என்ன இருக்குது. நம்ம Nifty வந்து கடந்த ரெண்டு வாரமாகவே ஏறிட்டு இருக்குது. ஓகேங்களா? எதனால் ஏறிச்சு? இப்போ வந்து நியர்பை கேட்டுக்கிட்டு இருக்குது. கேட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்களா, இல்லை கேட்டை வந்து அப்படியே க்ளோஸ்லேயே வச்சுருந்து அங்கேருந்து Market யூட்டர்ன் அடிக்குமா, வேற என்ன நியூஸ் இருக்குது? ஸோ FIIs data, FIIs வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சுக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்தலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் நீங்கள் வந்து என்னோட யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரைட், இப்போ வர வாரத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னாச்சு அது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக் இருந்த ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸ். இதே நியூஸ் தான் வந்து வர வாரத்துலையும் நமக்கு வந்து கண்டினியூவாக வரப்போகுது. ஓகேங்களா? First India U S trade tension வந்து ரிலாக்ஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட்டு வீக்கு லாஸ்ட் வீக் எண்டில் யூஎஸ் பிரசிடெண்ட் ட்ரம்ப் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. இந்தியா வந்து எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, நானும் இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, ட்ரேட் நெகோசியேஷன் பேசுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் போட்டிருந்தாரு. After fifty percent tariff increase பண்ணதுக்கப்புறம். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்தியாவும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, நானும் யூஎஸ் பிரசிடெண்ட்டும் ரொம்ப close friend, India and U S relationship வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம் ட்ரேட் நெகோசியேஷன் பற்றி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ட்ரம்ப் வந்து சொன்னது within week or next week நான் வந்து பிரதமர்கிட்ட வந்து, அதாவது நரேந்திர மோடிகிட்ட வந்து நான் பேச போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து ஒன் வீக் கம்ப்ளீட் ஆயிருக்குது. ஸோ இந்த இந்த கம்மிங் வீக்கில் மேபி அவங்க வந்து டைரெக்டாக வந்து பேசலாம். ஓகேங்களா? இது ஒரு நியூஸ் தான். நம்ம Market வந்து லாஸ்ட் வீக் வந்து one point five percent increase ஆனதுக்கு the main reason இந்த ட்ரேட் நெகோசியேஷனுடைய நியூஸ் தான். அதாவது ட்ரேட் நெகோசியேஷன் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கே Market வந்து இவ்வளோ ரியாக்ட் ஆயிருக்குது. ஒருவேளை ட்ரேட் நெகோசியேஷன் நடந்து ஒரு twenty five percent trade cut பண்ணிட்டாங்க அப்படின்னா Market பிச்சுக்கிட்டு போகும். ஸோ வெயிட் பண்ணலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்ததாக செகண்ட் பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸோடைய ஃபெட்டு, ஃபெடரல் ரிசர்வ், அவங்க வந்து கம்மிங் வீக்கில் வந்து ஈவெண்ட் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன். இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நைன்டி நைன் பர்சன்ட் போரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து twenty five percent rate cut பண்ண போகிறாங்க. அந்த ரேட் கட் பண்ணுறதுக்காக தான் யூஎஸ் Market டும் டெய்லியுமே வந்து ரெக்கார்டு ஹையில் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது, அதனுடைய இம்பேக்ட். ஓகேங்களா? ஒருவேளை ரேட் வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா Market வந்து யூஎஸ் Market வந்து you turn அடிக்கும். காரணம் என்னன்னா, ஆல்ரெடி ரேட் கட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் ஒரு வாரம் ஏற்றணும், இப்போ வந்து ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது buy on rumours sell on news அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு அடுத்ததாக வந்து தேர்ட் பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன் வந்து யூஎஸ் உடைய ப்ரொப்போசலை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. யூஎஸ் வந்து என்ன ப்ரொப்போசல் கொடுத்துருந்தாங்க, இந்தியாவுக்கு வந்து நீங்கள் வந்து அடிஷ்னல் டேரிஃப் போடுங்க, ரஷ்யா கிட்ட வந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கிறதுனால அப்படின்னு யூரோப்பியன் யூனியன்களுக்கு யூஎஸ் பிரசிடென்ட் நம்ம சின்ராஸ் வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. பட் அந்த ரெக்வஸ்ட்டை யூரோப்பியன் யூனியன் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து தேர்ட் பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? ஓகே, இந்த மூணு தான் பாசிட்டிவ் நியூஸ். நிறையாலாம் என்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது. நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம Rupee டிப்ரிசியேட் ஆகிருக்குது, ஆல் டைம் லோ வந்து பிரேக் பண்ணிருக்குது. இந்த last week eighty eight point four ஃபோருக்கு வந்துருக்குது. நம்ம Rupee வந்து ரொம்ப டிப்ரிசியேட் ஆகிட்டு போயிட்டு இருக்குன்னு, ரொம்ப வீக் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அதுக்கடுத்து வந்து இந்தியாவுடைய consumer price index data last Friday after market hours வந்துச்சு. வந்திருக்கிறது two point zero seven percent, expectation one point eight percent. So slightly வந்து ஹை Inflation வந்துருக்குது இந்தியாவிலிருந்து. யூஎஸ் உடைய inflation two point nine percent வந்துருக்குது. Expectation two point eight to nine தான், பட் இது வந்து ஸ்லைட்லி ஹை Inflation அப்படின்னு யூஎஸ்ல வந்து வர ரிப்போர்ட் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஃபெட்டோடைய டார்கெட்டே வந்து டூ பர்சன்ட் தான், பட் இங்கே வந்துட்டு இருக்கிறது டூ பாயிண்ட் நைன் பர்சன்ட். இப்போ வந்து ரேட் கட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து ட்ரம்ப்பு இந்த வீக்கு, அதாவது ஒரு டூ டேஸ் பேக்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்கிறாரு. என்ன மெசேஜ் போட்டிருக்கிறாருன்னா, நேட்டோ கண்ட்ரிங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கிறாரு. ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கிட்டு இருக்கிற கண்ட்ரிங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரையும் நீங்கள் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. நீங்கள் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா ரஷ்யா அண்ட் உக்ரைன் வார் வந்து இம்மீடியட்டாக வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்களும் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வார் வந்து நான் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது ஆரம்பிக்கலை, இது வந்து பைடனுடைய மோசமான ஆட்சியில் வந்து இந்த வார் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இந்த லாஸ்ட் வீக் கூட செவன் தௌசண்ட் பீப்புள்ஸ் நியர்லி வந்து உக்ரைனில் வந்து இறந்துருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு போராக இருக்குது. இந்த போரை வந்து இம்மீடியட்டாக நிறுத்தணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கிற கண்ட்ரிகளுக்கும் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பட் அந்த ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி போட்டிருக்கிறாரு. அந்த பேராகிராஃபில் இந்தியா மா இந்தியா அப்படின்ட்டு எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ண கிடையாது. ஓகேங்களா? அந்த பயம் இருக்கணும்.
ஓகே, அது மாதிரி வந்து அவர் வந்து மெசேஜ் போட்டிருக்கிறாரு. நீங்கள் வந்து பண்ணலை அப்படின்னா யூஎஸ் உடைய Money வேஸ்ட், என்னுடைய டைம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி போட்டிருக்கிறாரு. ஓகேங்களா? இதுதான் லாஸ்ட் வீக் இருந்த நெகட்டிவ் நியூஸ். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா one thousand one hundred ninety three points increase ஆயிருக்குது. Weekly basis one point four seven percent eighty one thousand nine hundred ஃபோரில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty three hundred seventy three points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ஃபோர்டீனில் செட்டில் ஆயிருக்குது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இந்த லாஸ்ட்டு த்ரீ மந்த்தில் இல்லாத rally one point five percent increase ஆயிருக்குது. அதாவது Nifty யில் வந்து மேஜராக ஏறினது எந்த ஸ்டாக் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்குதுன்னா பஜாஜ் Finance, அதுதான் வந்து அதிகமாக கான்ஃபி கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது. அதுக்கடுத்து வந்து இன்ஃபோசிஸ், அதாவது பை பேக் நியூஸ்னால. ஓகேங்களா? டவுன் சைடு கான்ட்ரிபியூட் பண்ணது ட்ரெண்ட், ஹிந்துஸ்தான் யூனிலிவர், டைட்டன். அதுக்கு அடுத்ததாக வந்து லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ப்ராடர் இண்டிசஸ் மிட் கேப் வந்து one point six percent increase ஆயிருக்குது. Large cap one point six percent, mid cap one point five percent increase ஆயிருக்குது வீக்லி பேசிஸில். ஓகேங்களா? செக்டார் வைஸ் பார்க்கும்போது கன்சியூமர் டியூரபிள்ஸ் அந்த செக்டார் மட்டும்தான் ஒன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. மற்ற பன்னெண்டு செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா defence index like seven percent increase ஆயிருக்குது. I T index four percent, P S U three percent, auto, metal, pharma each two percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது லாஸ்ட் வீக். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் FIIs என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா three thousand five hundred seventy seven க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் டிஐஎஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி மூணு கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. பட் இதில் வந்து ஒரு நிறைய பிளாக் டீல் நடந்திருக்குது. ஏதோ ஒரு கம்பெனி பத்தாயிரம் கோடி கூட பிளாக் டீல் நடந்திருக்குது. பட் அந்த கம்பெனி நேம் கரெக்டாக தெரியல. ஓகே, இந்தியன் Rupee லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரைக்கும் eighty eight point four five வந்துருக்குது. இது வந்து ஃப்ரெஷ் ரெக்கார்டு லோ. ஓகேங்களா? பட் ஃபைனலாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது எயிட்டி எயிட் பாயிண்ட் டூ செவனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இதான் லாஸ்ட் வீக்கோடைய ரிப்போர்ட்டு. இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் இருக்கிற முக்கியமான ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டபிள்யூபி Inflation வருது மண்டே அன்னைக்கு ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக். ப்ரீவியஸாக இருக்கிற W P inflation minus point five eight, இப்போ expectation point one percent. Tuesday யூஎஸ்ஏலேருந்து retail sales data வருது. அன்னைக்கு ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் டேட்டா வருது. வெனஸ்டே மார்னிங் லெவன் தேர்ட்டி ஏஎம்க்கு இங்கிலாந்துடைய Inflation இருக்குது. ப்ரீவியஸாக இருக்குது த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட், இப்போ expectation three point eight percent. Evening அதாவது அன்னைக்கு மிட் நைட் லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ் வந்து ஃபெட்டுடைய ஈவெண்ட் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷனில் ப்ரீவியஸாக இருக்கிறது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், இப்போ expectation twenty five basis point வந்து ரேட் கட் பண்ணுவாங்க இருக்குது. ஸோ ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு வரும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது.
இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இமீடியட்டாக வந்து எஃப்ஓஎம்சி ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. ஃபர்தராக வந்து ஃபெட் வந்து என்ன பண்ண போகுது, அவங்களுடைய டார்கெட் வந்து Inflation டார்கெட் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்களா, இல்லை இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, இல்லை அதிலே ஸ்டேபிள் பண்ணுறாங்களா, ஃபர்தராக வந்து அவங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து மார்க்கெட்டோடைய டைரக்ஷன் இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பேர் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ண போகிறாங்கிறதுக்காக தான் Market ஏறிட்டு இருக்குது. ஃபர்தராக வந்து Market ஏறுறதும் இறங்குறதும் அவங்களுடைய கமெண்ட் என்ன, ஜெரோம் பவுல் வந்து எந்த மாதிரியான கமெண்ட் சொல்கிறாரு அதை பொறுத்து. தேர்ஸ்டே செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு பேங்க் ஆஃப் இங்கிலாண்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது ஃபோர் பர்சன்ட், இப்போ அங்கே வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, இருக்கிற ரேட்டை தான் ஹோல்டு பண்ணுவாங்க போர்டில் இருக்குது four percent. Friday September nineteenth அன்னைக்கு early morning five o'clock, நான் சொல்கிற டைம் எல்லாமே வந்து நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம். ஜப்பானுடைய Inflation இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட், இப்போ forecast two point eight percent. Morning eight thirty ஏஎம்க்கு ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், இப்போ எக்ஸ்பெக்டேஷனும் வந்து அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவான்ட்டு இருக்குது. ஓகேங்களா, இதுதான் வர வாரத்துடைய important data. Okay, F I I S position என்ன வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தரலாம். அதாவது ப்ரீவியஸ் வீக்கில் வந்து நைன்டி டூ பர்சன்ட் ஷார்ட்டில் இருந்தாங்க. இந்த வீக் க்ளோசிங் பேசிஸ் பார்க்கும்போது எயிட்டி நைன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ டூ பர்சன்ட் தான் வந்து ஷார்ட் ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த டூ பர்சன்ட் வந்து ஷார்ட்டை வந்து கவர் பண்ணுறதுக்கு முந்நூற்றம்பது பாயிண்ட் Nifty இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஒருவேளை அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷார்ட்டை வந்து கவர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, Nifty ஆல் டைம் ஹைக்கு போயிட மாட்டேங்குது. ஸோ எயிட்டி நைன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். மற்றபடி வந்து ஆஸ் யூஸ்வல் எல்லாமே வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க. Client seventy one percent, domestic sixty six percent and proprietor fifty nine percent லாங்கில் இருக்கிறாங்க. இது வந்து last Friday closing basis. Okay, இப்போ வர வாரத்தில் இருக்கிற Nifty பேங்க் Nifty யுடைய support and resistance. Bank Nifty வேணால் நீங்கள் Sensex மாற்றிக்கலாம். ஏன்னா பேங்க் Nifty ஒன்றும் அவ்வளோ மூவ்மெண்ட் இல்லை, Sensex தான் வந்து வீக்லி எக்ஸ்பைரியில் இருக்குது. நிறைய பேர் ரெக்வஸ்ட் கொடுத்ததுனால Nifty அண்ட் Sensex தான் இனிமேல் வந்து லெவல்ஸ் கொடுக்க போகிறேன். இல்லை பேங்க் Nifty வேணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அந்த twenty four thousand three hundred fifty அந்த இடத்துல வந்து ஆல்மோஸ்ட் டபுள் பாட்டம் எடுத்து Market வந்து இப்போ வந்து twenty five thousand one hundred வந்துருச்சு. இப்போ ஒரு resistance, very strong resistance twenty five thousand one hundred fifty to twenty five thousand two hundred fifty. இந்த லெவல் வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிற லெவல். இந்த லெவல் பிரேக் பண்ணிவிட்டு கேட் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா next target twenty five thousand seven hundred. ஓகேங்களா? So next four hundred points to four hundred fifty points ஒரு ரேலி வர்றதுக்கு உண்டான பாய் பாசிபிலிட்டிஸ் இருக்குது once if closes above twenty five thousand two hundred. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை வந்து ரொம்ப க்ளோஸாக நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்கிறோம், அதாவது கத்தி மேலே வந்து உக்காந்துட்டு இருக்கிறோம்.
அப்படிங்கும்போது வந்து என்ன ஆகுது அப்படிங்கிறத வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். சப்போஸ் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand seven hundred fifty, which means last week low. So twenty four thousand seven seven hundred and ஃபிஃப்டிக்கு பிரேக் பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty four thousand five hundred. அதனால் இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்கிறோம். Support twenty four thousand three hundred fifty பற்றி பிரேக் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஒன்ஸ் ஹையர் லெவலில் பிரேக் ஆச்சுன்னா மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்லாவே பிரைட்டாக சூப்பராக இருக்குது. அதனால் அந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கலாம், என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துக்கலாம். என்னுடைய free Telegram channel flying calls Arjun, அது வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா போடுறேன். பட் என்னுடைய டெலிகிராம் சேனல் ஐடி இங்கே பாருங்கள், என்னுடைய யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதில் போயிட்டு பாருங்கள். ஓகேங்களா? என்னுடைய ஃபோட்டோ போட்டு நிறைய ஃபேக் ஐடி இருக்குது. காலையில் ஐயாயிரரூபா போடுங்க, சாயந்தரம் பத்தாயிரரூபாயா கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன் அப்படின்ட்டு என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி என்னுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை யூஸ் பண்ணி நிறைய fake I D North Indians open பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன் நம்ம தமிழ் பீப்புளும் ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரியான இடத்துல போய் பணத்தை கொடுத்துடாதீங்க. நான் வந்து அந்த மாதிரி பேக்கேஜ் எனக்கு கொடுக்குறதே இல்லை. அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறதோ இல்லை Money வந்து டபுள் பண்ணி கொடுக்குறதோ அந்த மாதிரி பேக்கேஜ் என்கிட்ட கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு அந்த டெலகிராமில் என்னுடைய ஃபோட்டோ போட்டு வந்துட்டு இருக்கிற இதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய official Telegram channel I D flying calls Arjun, கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு பேர் இருக்கிறாங்க ஃபாலோவர்ஸ். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் கொடுத்துருக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது, எந்த சேனல் சே சேருன்னு தெரியல அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், eight three triple zero six eight three eight four. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய டெலிகிராம் சேனல் ஐடி வந்து நான் வந்து உங்களுக்கு Share பண்ணுறேன், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Sensex டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Sensex ஓப்பன் சாரி சார்ட்டை பொறுத்த வரையும் நான் சொன்ன லெவல் இதுதான். ஓகேங்களா? இந்த twenty five thousand one hundred ஃபிஃப்டிலேருந்து twenty five thousand two hundred and fifty. So இந்த லெவல் தான் வந்து நான் சொன்ன லெவலு. இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து நல்ல ஒரு ரேலி வரும் twenty five thousand seven hundred. அதனால் இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் வந்து ஒரு குரூசியலான level twenty five thousand one hundred fifty to two hundred fifty. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீக்லி சப்போர்ட் லாஸ்ட் மண்டே வந்த low twenty four thousand seven hundred fifty. அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty four thousand like six hundred to five hundred வரையும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Sensex டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Sensex ஐ பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா like eighty two thousand two hundred fifty eighty two thousand two hundred ஃபிஃப்டிக்கு மேலே போச்சு அப்படின்னா eighty two thousand eight hundred வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த eighty two thousand two three hundred then eighty two thousand eight ஹண்ட்ரடுங்கிறது resistance. அந்த எயிட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா எயிட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா like eighty one thousand one hundred, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா எயிட்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.